Hello new cinema நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்க போற கண்டென்ட் யாரை பத்தினா, வெளியில தலை காட்டாத ஸ்ரீவித்யா காணாமல் போன காரணம், தற்பொழுதைய நிலை இதுதான். பயில்வான் ரங்கநாதன் ஓபன் டாக். தமிழ் சினிமாவுல சிவகார்த்திகேயனோட இணைந்து வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல அறிமுகமானவங்க தான் நடிகை ஸ்ரீவித்யா. முதல் படத்திலேயே தன்னுடைய ஹோம்லி லுக்கால தனது ரசிகர்களை தன்னுடைய கைவசம் வச்சிருந்தாங்க நடிகை ஸ்ரீவித்யா. அந்த படத்துக்கு பிறகு காக்கி சட்டை, vellakkara durai, ஈட்டி, maruthu உள்ளிட்ட படங்கள்ல முன்னணி நடிகர்களுடைய நடிச்சு அசத்தி இருந்தாங்க. இறுதியாக ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சங்கிலி புங்கிலி கதவத்தொர என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தாங்க. ஹோம்லி கேரக்டர்ல மட்டும் நடிக்கும் ஸ்ரீவித்யா சமீப காலமாக பட வாய்ப்புகள் இல்லாம தவிக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்குது. இந்த நிலையில இது குறித்து பேசிய பயில்வான் ரங்கநாதன், ஸ்ரீவித்யா நடித்த அனைத்து படங்களுமே தோல்வி படங்கள் தான், அதாவது அவங்க நடிச்ச அனைத்து படங்களுமே டெக் அவுட் ஆகிடுச்சு அப்படிங்கிறத பயில்வான் ரங்கநாதன் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் ஸ்ரீவித்யா இப்பொழுது மார்க்கெட் இல்லாம இருக்கிறாங்க. அப்பனா என்ன பண்ணணும்? ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா பெரிய தொழிலதிபரை யாரையாச்சும் ஒருத்தவரை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும். ஆனா ஸ்ரீவித்யா அந்த விஷயத்துக்கெல்லாம் பொறுப்பு இல்லாம இருக்காங்க. மீண்டும் நான் முன்னணி நடிகையா ஆனா தான் கல்யாணத்தை பத்தியே யோசிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க எண்ணம் ஈடேற காலம் அவருக்கு கை கொடுக்கணும் என்று பைல்வான் நக்கலாக பேசியிருக்கிறாரு. சோ ஸ்ரீவித்யாவை பத்தி பைல்வான் இப்படி பேச காரணம் என்ன? பைல்வானுடைய பேச்சு ஏன் இப்படி இருக்கு? அடுத்தவங்களை விமர்சிக்கிற மாதிரியே பைல்வான் பேசுறாரு. சோ ஸ்ரீவித்யாவுக்கு பட வாய்ப்புகள் வந்தா அவங்களுடைய படத்தை யார் யாரெல்லாம் பாப்பீங்க அப்படிங்கறத நம்மளுடைய சேனல்ல உடனே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you.